ஈஷா என்பதை பற்றி எவ்வளவு புரிதல் வெளியே இருக்குங்கிறது வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு பார்வை இருக்கு. நான் உள்ள வரும் பொழுதுதான் திருமுறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். நால்வருக்கென்று அழகான சன்னதிகளை அமைத்து திருமுறையை கோவிலாக அங்கே வைத்து மாணவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு இந்த திருமுறையை எடுத்து சென்று தேவார திருவாசகங்களை பாட வைத்து மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக ஆத்மார்த்தமாக அமைதியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லாமல்ல ஈசன் பெரும் கருணையினாலே அந்த உடலிடம் கொண்ட ஈசனை வியாபித்த ஈசனாக எங்கும் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி இங்கே கிடைத்தது.
உலகமே போற்றக்கூடிய மகா சிவராத்திரி விழாவை நம்முடைய ஈஷா யோகா மையம் நிகழ்த்துகிறது. சம்ஸ்கிருதி பிள்ளைகளை தேவாரத்தை பாட வைத்தவர் நம்முடைய சத்குரு அவர்கள். தமிழையும் திருமுறைகளையும் ஆதரிப்பவர். உணர்வு பூர்வமான தமிழின் மீது திருமுறையின் மீது அளவற்ற அன்பு கொண்டவர்கள் நம்முடைய சத்குரு அவர்கள். அவர்கள்தான் விருட்சமாக அவருடைய அருளார்ந்த அருளாற்றல் இந்த உலகத்துக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
திரிபொழுசு கொண்டையாதிரமிட்ட கடியே அல்லிமென் முல்லையங்கரம நீதி கடியே ஆரூரனாரூரில் அம்மானு காளே.